CSK அணி முக்கிய வீரருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக ஒரு அதிரடியான வீரரை தட்டி தூக்கியிருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு ட்விஸ்ட்டை யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா மற்ற அணிகள் யாருமே இதை எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு தான் இந்த ட்விஸ்ட்டை பார்சல் பண்ணியிருக்காங்க நம்ம CSK அணி. CSK பொறுத்த வரைக்கும் எல்லா பிளானுமே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அவங்க நினச்ச பிளான் எல்லாத்தையுமே தட்டி தூக்கியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இப்போதைக்கு இந்த இரண்டாம் பாதியில் யார் யாரெல்லாம் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக வந்து அறிவிக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே அடுத்த சீசன் வந்து ப்ளே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு மீண்டும் அவங்கள ஆக்ஷன் வர வச்சு அப்புறமா தான் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு IPL நிர்வாகம் ஒரு அதிர்ச்சி தகவல் வந்து வெளியிட்டாங்க. ஸோ அதையெல்லாம் தாண்டி நமக்கு ஏற்கனவே பிளேயிங் 11 செட் ஆகிடுச்சிங்க. இப்போதைக்கு அந்த இருக்கிற அந்த இரண்டு போட்டிக்கு மட்டுமே நமக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர் தேவைன்னு சொல்லிட்டு தற்பொழுது CSK அணி ஒரு முக்கிய தகவல் வெளியிட்டிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜெமி ஓவர்டன் பார்த்தீங்கன்னா CSK ஸ்குவாட்லேருந்து வெளியே போகிறதா சொல்லிட்டாரு. ஸோ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக ஒரு முக்கியமான வெளிநாட்டு வீரரை தட்டி தூக்கியிருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். யார் அந்த வெளிநாட்டு வீரர் அப்படின்னு பார்த்தோம்னா கேமரன் கிரீனை வந்து தட்டி தூக்கு போகாதாக நமக்கு ஒரு அப்டேட் வந்திருக்கு. பட் கேமரன் கிரீன் பார்த்தீங்கன்னா இப்போ வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஸ்குவாடில் இருக்கார். பட் our playing லெவலில் வருவாரா மாட்டாரா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. பட் இருந்தாலுமே CSK உடைய பிளான் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2026க்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக கேமரன் கிரீனை தட்டி தூக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ CSK உடைய இந்த பிளான், இந்த ட்விஸ்ட் வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த சீசனில் மெகா ஆக்ஷனில் ஜெமி ஓவர்டனை வந்து CSK அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக நமக்கு ஒரு ஹிட்டர் இருக்காருன்னு சொல்லிட்டு, ஃபாரின் ஹிட்டர் வேறு செம்மையாக ஆடுறாருன்னு சொல்லிட்டு அவர் மேலே வச்ச நம்பிக்கையில் அவர் வந்து நல்லா பண்ணுவாருன்னு சொல்லிட்டு CSK உள்ளே கொண்டு வந்தாங்க. உள்ளே கொண்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாம் எதிர்பார்க்காத ஒரு ஃபார்ம் எல்லாத்தையுமே வந்து அவர் கொடுத்தாரு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அப்படி தான் போயிட்டுருக்கு. அதனால தான் ஜெமி ஓவர்டனை வந்து CSK அந்த அளவுக்கு எதுவும் கண்டுக்கல அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போதைக்கு அவர் CSK ஸ்குவாடில் இல்லை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த 25 சீசனில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து அவர் வெளியே போயிட்டார். அடுத்து 26 சீசனில் கேமரன் கிரீனை வந்து அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக வந்து உள்ளே கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டாரு. அவருக்கு வந்து அவர் உள்ளே வந்த ரெண்டு சீசன் அற்புதமான சீசனாக இருந்திருக்குங்க. RCBக்கும் செம்மையாக ஆடியிருக்காரு, மும்பைக்கும் செம்மையாக ஆடியிருக்காரு. ஸோ அதே மாதிரி நம்ம CSK அணிக்கும் அற்புதமாக ப்ளே பண்ணுவாருன்னு சொல்லிட்டு தான் CSK இப்படி ஒரு டிசிஷன் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி ராஜஸ்தான் வர்சஸ் நம்ம CSK அணி டெல்லி மைதானத்தில் நடக்க போகுது. இந்த போட்டி கண்டிப்பாக அனல் பறக்க போகுது. ரெண்டு டீமுமே சும்மா கொதிக்க கொதிக்க தெறிக்க விட போகிறாங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஜெமி ஓவர்டனை பொறுத்த வரைக்கும் நல்ல ஹிட்டிங் எபிலிட்டி இருக்குங்க. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு அவர்கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்குற ஒரு ஸ்பீடு வந்து அவர்கிட்ட இல்லை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். பவர் பிளேலாம் போகிறதுக்கு தகுதியான ஆளே கிடையாது. ஸோ பவர் பிளேயில் போகணும் அப்படின்னா குவாலிட்டியான ஸ்பீடு வேணும், குவாலிட்டியான லென்த் வேணும். பட் அதெல்லாம் வந்து ஜெமி ஓவர்டன் கிட்ட இல்லை அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால தான் வந்து அவர் போனால் கூட பரவாயில்லப்பா, நம்ம டீமு வந்து பிளேயிங் லெவல்லாம் இருக்காங்க, ஸோ மற்ற ஃபாரின் பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்களா, அவங்கள வச்சு நம்ம ப்ளே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு டிசிஷன் எடுத்துட்டாங்க. ஸோ அதனால தான் அவருக்கு மாற்று வீரராக கேமரன் கிரீன் ஒரு பிளானோட வச்சுருக்காங்க நெக்ஸ்ட் சீசனுக்கு. கண்டிப்பாக நெக்ஸ்ட் சீசனுக்கு ஒரு அற்புதமான பிக்காக இருக்க போகுது. CSK எப்பயே வந்து பிளான் பண்ணி வச்சுட்டாங்க. ஒரு சில ஸ்லாட்டை வந்து ஃபில் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியில் வந்து இப்பயே வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதில் தான் கேமரன் கிரீன் வந்து ஒன்லி ஒன் ஆப்ஷனாக இருக்கார். கண்டிப்பாக CSK வேறு மாதிரியான ஒரு வந்து பிளானை வந்து போட்டிருக்காங்க. கண்டிப்பாக அந்த பிளான் வந்து அற்புதமாக வரப்போகுது. ஸோ அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா CSK உடைய திட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேமரன் கிரீனை வந்து எப்படி எடுக்கலாம். ஸோ ஆக்ஷன் அவருக்கு வந்தாருன்னா, இந்த சீசன் பார்த்தீங்கன்னா அவர் ஆக்ஷனே வரலைங்க. ஏன்னா முன்னாடி சீசன் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணிக்கு வந்து ப்ளே பண்ணிட்டு இருந்தார். அவ்வளோ அற்புதமாக ப்ளே பண்ண கேமரன் கிரீன் இந்த டைம் வந்து ஆக்ஷனுக்கு வரல அப்படின் போது ஏன் அப்படின்னா அவருக்கு இன்ஜுரி வந்து ஹெவியாக இருந்துச்சு. இன்னும் வரைக்குமே ரெக்கவர் ஆகாமல் இருந்தார். இப்போ தான் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஸ்குவாடில் வந்திருக்காரு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீண்டும் ஆஸ்திரேலியா அணிக்கே வந்து திரும்பியிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இப்போதைக்கு இந்த சீசனில் வந்து அவரை பார்க்க முடியலனா கூட அடுத்த சீசனில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி எடுக்கலைன்னா கூட பரவாயில்ல, நம்ம CSK அணி அவரை டார்கெட் பண்ண போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்படி டார்கெட் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக CSK அணிக்கு அது ஒரு அற்புதமான பிக்காக இருக்க போகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட்டை தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஸோ CSK இந்த மூவ் செம்ம மூவாக இருக்குது. ஏற்கனவே பல பேர் எடுத்துட்டாங்க. இன்னும் மினி ஆக்ஷனில் வந்து ஒரு சில வீரர்கள் வந்து எடுக்கிறதுக்கான பிளானில் இருக்காங்க. அந்த வீரர்களை பற்றியெல்லாம் அடுத்தடுத்த அப்டேட்டில் நம்ம பார்ப்போம். ஸோ CSK இந்த மாஸ்டர் பிளான் செம்மையாக ஒர்க் அவுட் ஆகுதுங்க. ஸோ முக்கிய வீரரை தள்ளி விட்டுட்டு முக்கிய வீரரை தட்டி தூக்குவது என்பது CSKவுக்கு இதெல்லாம் அல்வா சாப்பிட்ற மாதிரி ஒரு அற்புதமான மூவ்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா மே 26ஆம் தேதி தான் வெளியே போக போகிறாங்க. மே 26ஆம் தேதி கிளம்புறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பிளே ஆஃபுக்கு போகிற டீமுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனையை தவிர மற்றபடி வெளியே போகிற டீமுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ அதனால் CSK முடிஞ்ச அளவுக்கு அந்த பிளேயரை வர வச்சு அடுத்து இருக்கக்கூடிய ரெண்டு போட்டியிலையுமே ஆட வச்சுட்டு அனுப்புனா எவ்வளோ சூப்பராக இருக்கும். அதை தான் வந்து CSK management பண்ண போகிறாங்க. ஸோ அந்த ஒரு ட்ரிக்ஸை தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் அந்த ரெண்டு போட்டிக்கு மட்டுமே அந்த கேமரன் கிரீனை வந்து இறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ CSK இந்த பிளான் எப்படி இருக்குது? ஸோ கேமரன் கிரீன் பார்த்தீங்கன்னா ஜெமி ஓவர்டனுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக வந்தால் எப்படி இருக்கும்? ஸோ அவர் CSK அணியில் ஆடினா எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாதை IPL வெற்றிகரமாக நாளைக்கு தொடங்க போகிறாங்க. ஸோ RCB vs KKR அணி முதல் போட்டியை வந்து தொடங்க போகுது. ஸோ இந்த போட்டி விறுவிறுப்பு மத்தியில் எல்லா மக்களும் ஆவலோட காத்திருக்காங்க. எதுக்கானா RCB அணி ஜெயிப்பாங்களா மாட்டாங்களா, உள்ளே போவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரசிகர்களும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஆர்சிபிக்கு வந்து ஒரு கவலையாகவே இருக்குங்க. நிறைய பேர் வந்து முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாம் வெளியே போயிட்டாங்க. பட் இருந்தாலுமே இப்போ போக மாட்டாங்க. 26ஆம் தேதி வரைக்கும் ஆடுவாங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா போட்டியும் ஆடிட்டு தான் போவாங்க. மேபி ஆர்சிபி குவாலிஃபை போனால் அப்போ வந்து ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்துறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து ஆர்சிபிக்கு இப்படி ஒரு இழப்பு வந்திருக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா KKR அணியும் போராடிட்டு இருக்காங்க. அவங்களும் ஊசலாடிட்டு இருக்க உயிர். ஸோ 13 பாயிண்ட்ல இருக்காங்க. ஜெயிச்சா 15 பாயிண்ட் உள்ளே போவாங்க. ஆர்சிபி அணி 16 பாயிண்ட்ல இருக்காங்க. ஜெயிச்சா 18 பாயிண்ட் டேரெக்டாக வந்து முதல் அணியாக வந்து குவாலிஃபை ஆவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ட்விஸ்ட் இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ இந்த இரண்டாம் பாதை அனல் பறக்கும் பாதையாக இருக்க போகுது. அந்த சூடோடு சூடோட அப்பயே பார்த்துருந்தா அவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும். பட் இப்போ அந்த கேப்பு விட்டதுனால நமக்கு வந்து என்னடா ஐபிஎல் வந்து இங்கே முடிஞ்சு போச்சோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகிடுச்சு. பட் இருந்தாலுமே முடியல. இந்த இரண்டாம் பாதை மிக மிக அற்புதமான பாதையாக இருக்க போகுது. குவாலிஃபைக்கான ரேஸ் இந்த வாரம் ஒரு அற்புதமான வாரமாக இருக்க போகுது. யார் உள்ளே போக போகிறாங்க, யார் ஜெயிக்க போகிறாங்க, யார் அந்த 4 டீம் உள்ளே போகிறது, யார் கப்படிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ஆவலோட வந்து எதிர்பார்த்து காத்துட்ருக்க போகிறோம். ஸோ நாளைக்கு நடக்கக்கூடிய ஆர்சிபிக்கும் கேகேஆருக்கு எதிரான போட்டியில் வந்து ஆர்சிபியுடைய பிளேயிங் 11 எப்படி இருக்க போகுது, எந்த மாதிரியான சேஞ்சஸோட வர போகிறாங்க, அவங்க யாரையாச்சும் ரிப்ளேஸ்மெண்ட் பிளேயராக உள்ளே கொண்டு வந்திருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா இது வரைக்கும் அதுக்கான எந்த ஒரு அப்டேட்டுமே கிடைக்கல. ஸோ ஆர்சிபி பொறுத்த வரைக்கும் இன்னும் ஜோஸ் ஹேசல்வுட்டுக்கு ரிப்ளேஸ்மெண்ட் பிளேயராக இன்னும் எடுத்துகிட்டு வரல அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் ஹேசல்வுட்டுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக வந்து நவீன் உல்லாக்கை வந்து எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறதா ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ அவருமே ஒரு நல்ல குவாலிட்டியான பவுலருங்க. ஸோ அவருமே செம்மையாக போட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸ்க்கு ஆடி இருக்காராட்டுங்கிறது செம்மையாக தான் போட்டிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரை ஏன் எந்த டீம் வந்து எடுக்கல அப்படின்னு தெரியல. பட் எடுத்தாங்க அப்படின்னா ஒரு நல்ல பிக்காக இருக்கும். பவர் பிளேலையும் நல்லா அற்புதமாக போடக்கூடிய பிளேயர்ஸ், டெத்துலேயும் செம்மையாக போடக்கூடிய பிளேயர்ஸ் அப்படின்றதுனால கண்டிப்பாக ஆர்சிபி அணி அவரை பிக் பண்ணுறதுல ஒரு கரெக்டான சாய்ஸ் தான் இருக்கும். ஸோ ஆர்சிபி அணி நாளைக்கு நடக்கக்கூடிய போட்டியில் எந்த மாதிரியான திட்டத்தோடு வர போகிறாங்க, என்ன பிளான் இருக்க போகுது, கேகேஆர் அணியும் என்ன பிளானோட வரப்போகிறார் அஜிங்கியா ரஹானே அவர்கள், கண்டிப்பாக ஒரு ட்விஸ்டோட தான் ரெண்டு டீமும் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த எதிர்பார்ப்பை தான் எல்லா அணிகளுமே பார்த்துட்ருக்காங்க, காத்துட்ருக்காங்க. ஆர்சிபி அணி முக்கியமாக ஆர்சிபி அணி ரசிகர்கள் இதை எதிர்நோக்கி பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி 2020 கொரோனா காலகட்டத்தில் ஆர்சிபி அணி டாப்பில் இருந்தப்போ அந்த கொரோனா வந்ததுக்கப்புறம் பாதியில் நிறுத்தப்பட்டு மீண்டும் இந்த இரண்டாம் பாதை தொடங்கியது. அந்த தொடங்கிய பாதையில் ஆர்சிபிக்கு அது நல்லதாகவே அமையல அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால் இந்த டைம் கண்டிப்பாக ஆர்சிபி அணி அதை கண்டிப்பாக வாட்ச் பண்ணியே ஆகணும். கண்டிப்பாக ஒரு நல்ல தொடக்கத்தை கொடுப்பாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ நாளைக்கு யார் ஜெயிப்பாங்க அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.